வணக்கத்துக்குரிய சிவாஜி முரசு நேயர்களே, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்து வெள்ளி விழா ஓடுன சந்திப்பு படத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சந்திப்பு படம் வெளியான தேதி பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. நடிகர் திலகத்தோட திரைப்பட வரிசையில் இருநூத்தி முப்பத்தி அஞ்சாவது படம் சந்திப்பு. இளைய திலகம் பிரபு சிவாஜியோட நடித்த மூணாவது படம். நடிகை ஸ்ரீதேவி சிவாஜிக்கு ஜோடியா நடித்த ரெண்டாவது படம். நடிகர் திலகம் சிவாஜி இரட்டை வேஷத்துல நடித்த பத்தொன்பதாவது திரைப்படம் சந்திப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வெளியான நசீப் அப்படிங்கிற இந்தி படத்தோட ரீமேக் தான் தமிழ் சந்திப்பு படம். நசீப் என்னும் இந்தி வார்த்தைக்கு விதி அல்லது தலையெழுத்துன்னு அர்த்தம். சந்திப்பு படம் இந்தி ரீமேக்கா இருந்தாலும் தமிழ் திரைக்கதையில பல மாற்றங்களை செஞ்சு எடுத்திருந்தாங்க. முக்கியமா படத்தோட ஆரம்ப கட்ட காட்சிகள். சந்திப்பு படத்துல கோயில் தர்மகர்த்தாவா இருப்பார் சிவாஜி. கோயில் நகைகளை கொள்ளையடிக்க மேஜரும் நம்பியாரும் பிளான் பண்ணி நகைகளை கொள்ளையடிச்சு ஒரு கொலைப்பழியையும் சிவாஜி மேல சுமத்தி சிவாஜியை அடிச்சு போட்டு ரயில் தண்டவாளத்துல போட்டுட்டு போயிருவாங்க. படத்தோட இந்த ஆரம்ப காட்சிகள் கேரக்டர்களோட வடிவமைப்பு நசீப் படத்துல வேற மாதிரி இருக்கும். இந்தி படத்துல நாம்தேவ் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவர் பிரான். இந்த கேரக்டர் தான் தமிழ்ல சிவாஜி செஞ்ச கோயில் தர்மகர்த்தா கேரக்டர். வில்லன்களா அம்ஜத் கான், காதர் கான் நடிச்சாங்க. ஒரு குடிகாரன் தான் வாங்கின லாட்டரி டிக்கெட்டை பிரானுக்கு வித்துருவான். பிரான் அந்த டிக்கெட்டை தன்னோட மூணு நண்பர்களோட சேர்ந்து வாங்குவார். அந்த நண்பர்கள் தான் அம்ஜத் கான், காதர் கான், இன்னொரு நண்பர். லாட்டரியில முதல் பரிசு கிடைக்கும். அம்ஜத் கானும் காதர் கானும் மூணாவது நண்பரை கொலை செஞ்சு அந்த கொலை பழிய பிரான் மேல போட்டு அவரை அடிச்சு பாலத்துல இருந்து தண்ணியில வீசி எரிஞ்சிருவாங்க. இதுதான் நசீப் படத்தோட ஆரம்ப காட்சிகள். தமிழ்ல லாட்டரி சீட்டு காட்சிகளுக்கு பதிலாக கோயில் சம்பவங்களை திரைக்கதையா மாத்தி இருப்பாங்க. நசீப் பட ஹீரோ அமிதாப் பச்சன். இந்த கேரக்டர் தான் சந்திப்புல வர்ற மகன் சிவாஜி கேரக்டர். இந்தியில ஹேமா மாலினி செஞ்ச கேரக்டர்ல இங்க ஸ்ரீதேவி. நம்பியார் மேஜர் கேரக்டர் இந்தியில அம்ஜத் கான், காதர் கான் நடிச்சிருப்பாங்க. இந்தியில டான் கேரக்டர் செஞ்சவர் அம்ரீஷ் பூரி. இங்கே தமிழ்ல சுதர்ஷன். இந்தியில ரிஷி கபூர் செஞ்ச கேரக்டரை தமிழ்ல செஞ்சவர் பிரபு. நசீப் படத்துல அப்பா கேரக்டர்ல பிரான் நடிச்சிருப்பார். மகன் கேரக்டர்ல அமிதாப். இந்த ரெண்டு கேரக்டரையும் சிவாஜியே பண்ணியிருப்பார் தமிழ் படத்துல. நசீப் பாக்ஸ் ஆபீஸ்ல பெரிய கலெக்ஷன் செஞ்ச படங்கள்ல ஒண்ணு. அதே போல தமிழ்லையும் பெரிய வசூல் ரெக்கார்ட் செஞ்ச படம் சந்திப்பு. படம் வெளியான முப்பத்தி அஞ்சு நாளுக்குள்ளேயே எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வசூல் செஞ்ச படம் சந்திப்பு. ஐம்பது நாளுக்குள்ளேயே ஒரு கோடிக்கு மேல வசூல் செஞ்சது. விஸ்வரூபம் படத்துக்கு அடுத்து ஸ்ரீதேவி சிவாஜிக்கு ஜோடியா நடித்த படம் சந்திப்பு. விஸ்வரூபம் படம் வந்தப்ப ஸ்ரீதேவி ஜோடியான்னு விமர்சனம் வந்துச்சு.
அதே காலகட்டத்தில் என்டிஆர், நாகேஸ்வர ராவ் இந்தியில மூத்த நடிகர்களோட ஸ்ரீதேவி ஜோடியா நடிச்சார். அதெல்லாம் எந்த விமர்சனமும் ஆகல. ஆனா சிவாஜிக்கு ஜோடியா நடிச்சப்ப மட்டும் விமர்சனம் பண்ணுனாங்க. மற்றவங்க எப்படியோ இருந்துட்டு போகட்டும், சிவாஜி எவ்வளவு பெரிய ஆளுமை, அவர் இப்படி நடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவங்க நினைச்சிருக்கலாம். இந்த ரெண்டு படத்துல கூட இளைய கேரக்டர் சிவாஜிக்கு தான் ஸ்ரீதேவி ஜோடியா நடிச்சிருப்பார். மூத்த சிவாஜி கேரக்டருக்கு சுஜாதா தான் ஜோடி. இருந்தாலும் அதுக்கு பின்னால வந்த காலகட்ட படங்கள்ல சிவாஜி இதை நிறையவே தவிர்த்துட்டார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமால இருக்கிற பெரிய கதாநாயகர்கள் தங்களை மாத்திக்கவே இல்லை அப்படிங்கிறது குறிப்பிட வேண்டிய விஷயம். கதாநாயகர்கள் உடல் பருமனா குண்டா இருந்திருந்தா அவங்க எல்லாம் எப்பவே ஃபீல்டை விட்டு கலண்டு போயிருப்பாங்க. வயசான கேரக்டர்களை செஞ்சு யாரும் செய்ய முடியாத படங்களை சிவாஜி செஞ்சு காட்டினார். இந்த ஒரு விதிப்படியும் சிவாஜி தான் பெரிய ஆளுமையா இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ரொம்ப பாப்புலரான இந்தி பாடல் ஜான் ஜானி ஜனார்த்தன். இந்த பாட்டு இந்த நசீப் படத்துல தான் அமிதாப் அறிமுகமாகிற காட்சி பாட்டு இது. இந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் இந்தி ஃபேமஸ் நடிகர்கள் ராஜ் கபூர், தர்மேந்திரா, ராஜேஷ் கண்ணா, சம்மி கபூர், ரந்தீர் கபூர், ராகேஷ் ரோஷன், விஜய் அரோரா, நடிகைகள் வகீதா ரகுமான், மாலா சின்ஹா, சர்மிளா தாகூர் அப்படின்னு இன்னும் பல பிரபலங்கள் வருவாங்க. தமிழ் படங்களை இப்படி ஒரு காட்சியை பார்க்க முடியாது. பாரத விலாஸ் படத்துல சிவாஜியோட நட்புக்காக பிரேம் நசீர், சஞ்சீவ் குமார் ஒரு சின்ன ஷாட்டுக்கு வந்துட்டு போனாங்க. இந்த நசீப்போட மேக்கிங் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இந்த காலகட்டத்தில் எல்லா பெரிய பட நிறுவனங்களும் அதிகமா இளையராஜாவை புக் செஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்துல சிவாஜி புரொடக்ஷன் சந்திப்பு படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதனை இசையமைக்க வச்சது. ஆனந்தம் விளையாடும் வீடு அப்படிங்கிற குடும்ப பாட்டை கூட ரொம்ப பெரிய ஹிட் செஞ்சார் எம் எஸ் விஸ்வநாதன். நடிகர் திலகம் தன்னோட கொள்கையை சொல்ற மாதிரி இசையமைக்கப்பட்ட உன்னைத்தான் கும்பிட்டேன் பாட்டு சிவாஜி ரசிகர்களுக்கு குளுக்கோஸ் பாட்டா அமைஞ்சது. இந்த பாட்டை சிவாஜி கிட்ட பிரபு கேள்வி கேட்கிற மாதிரி இருந்ததும் அதுக்கு சிவாஜி பதில் சொல்ற மாதிரியும் பாட்டு இருக்கும். அதிரடி மியூசிக்கும் படத்துல பட்டைய கலப்பும். சிவாஜி, பிரபு, ஸ்ரீதேவி, ராதா, சரத்பாபு, மனோரமா உட்பட குழு பாடலா கிளைமேக்ஸ்ல அமைஞ்ச சோலாப்பூர் ராணி பாட்டு விஸ்வநாதன் அதிரடியில அட்டகாசம் செஞ்சிருப்பார். சிவாஜி ஸ்ரீதேவி பாடுற டூயட் பாட்டான வார்த்தை நானடி கண்ணம்மா பாட்டு. இந்த பாட்டு இடையில ஸ்ரீதேவி சிவாஜி புகழ்ந்து பாடுற மாதிரியான வரிகளுக்கு தியேட்டர்ல ரொம்ப பெரிய ஆரவாரம் இருக்கும். பாட்டோட சில வரிகள் இப்படி இருக்கும். விழியில் வீரம் காட்டும் போது கட்டபொம்மன் போலி, அன்பை வாரி வாரி வழங்கும் போது வள்ளல் கர்ணன் போலி, உன்னை மிஞ்சும் நடிகன் இன்றும் உலகில் தோன்றவில்லை. இந்த படம் வெளியான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருஷம் சிவாஜி நடிச்சு ஏழு படங்கள் வந்துச்சு. அந்த படங்கள் பெஜவாடா பெப்புலி தெலுங்கு, நீதிபதி, இமைகள், சந்திப்பு, சுமங்கலி, மிருதங்க சக்கரவர்த்தி, வெள்ளை ரோஜா. இதுல நீதிபதி, சந்திப்பு, வெள்ளி விழா ஓடுன படங்கள். பெஜவாடா பெப்புலி, மிருதங்க சக்கரவர்த்தி, வெள்ளை ரோஜா நூறு நாள் ஓடுன படங்கள்.
இதுல வெள்ளை ரோஜா ஒரு கிரைம் த்ரில்லர், அட்டகாச நடிப்பு. மிருதங்க சக்கரவர்த்தி ஒரு மியூசிக் கிளாசிக் ஒண்டர் படம்னு சிவாஜி நடிச்சிருந்தாலும் நூறு நாள் ஓடுன பட வரிசையில தான் இருக்கு. சந்திப்பு ஒரு கமர்ஷியல் மசாலா தான், ஆனா சக்கை ஓடு போட்டு பாக்ஸ் ஆபீஸ் படமா இருக்கு. இது நம்ம ரசனையில இருக்கிற ஒரு குறைபாடு, ரசனையை மேம்படுத்திக்காத குணம். நடிகைகள் சுஜாதா, வடிவுக்கரசி, ஸ்ரீதேவி, ராதா, மனோரமா. நடிகர் பட்டாளம் நடிகர் திலகம் double act, Nambiar, major Sundararajan, Vijayakumar, Sarathbabu, Delhi Ganesh, Sudarshan, இளைய திலகம், சத்யராஜ் மற்றும் பலர்னு ஒரு பெரிய நட்சத்திர கூட்டமே இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இசை சாம்ராஜ்யம் எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் சி வி ராஜேந்திரன். இந்த படம் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு உள்ளாகவே ஒரு கோடி ரூபாய் வசூல் செஞ்சு சாதனை செஞ்சது. மதுரையில வெள்ளி விழா ஓடுன படம். திரிசூலம் படத்துக்கு பின்னால கமர்ஷியல் ஹிட் அடிச்ச சிவாஜி புரொடக்ஷன்ஸ் படம் சந்திப்பு. நம்பியார் மேஜர் கிட்ட டான் சிவாஜி பேசுற வசனம், பிரபுவின் பாக்ஸிங் ஃபைட், மனோரமாவோட மாட்டுக்கறி காமெடி, நடிகர் திலகம் இளைய திலகம் மோதல், சுஜாதாவுக்காக பிரபு ஓடும் சண்டை, காதலுக்காக நண்பர்கள் விட்டுக் கொடுக்கும் காட்சிகள் அப்படின்னு பல சுவையான காட்சிகள் இடம்பெற்ற படம் சந்திப்பு. மொத்தத்துல ஜனரஞ்சகமான பொழுதுபோக்கு திரைப்படம் சந்திப்பு.